என்னோட சேனலில் நியூவாக பார்க்குற friends, RK Shastik home cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னா பொரியரிசி மாவை வச்சு ஒரு ஸ்வீட் தான். இது எங்கள் அம்மா எப்போவுமே purattasiயில் செய்வோம் நாங்கள். எவ்ரி சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் எங்களுக்கு அம்மா இதான் செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து மாவு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் அரை கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். இது வானொலி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா இதை வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அந்த இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நல்லா ரொம்ப ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. அதாவது கொர கொரப்பும் நைஸுக்கும் மீடியமாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. இது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு திருப்பி அந்த வானொலி வச்சு அதில் வந்து தண்ணி அரை கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெல்லத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சி இதில் போட்டுக்கோங்க. உடச்சி நல்லா போட்டுட்டு நல்லா பாவு காய்ச்சிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பதமாக தான் நீங்கள் பாவு காய்ச்சணும். ரொம்ப கெட்டியாக அந்த மாதிரிலாம் காய்ச்சக்கூடாது. உப்பு லைட்டாக பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா இது இந்த கட்டி விழுவாமல் நல்லா கிளறிக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு திருப்பி நீங்கள் எந்த ப்ராசஸ்டு வெல்லம் வாங்கினாலுமே இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதை மாதிரி பண்ணாமல் விட்டிங்கன்னா கல் இந்த மாதிரிலாம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பாவை என்ன பண்ணுங்க அப்படின்னா திருப்பி வானலியில் வந்து பாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த மாவு பவுடரை வந்து இதில் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்சு வந்து உப்பு, தென் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு கட்டி விடாமல் நல்லா கிளறி விடுங்க. இது அரிசி வந்து நல்லா வெந்து வர்றதும் நல்லாவே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு தட்டில் வந்து அதை வச்சுட்டு நாமம் போட்டுக்கோங்க. எப்பவுமே நாமம் போட்டுட்டு தான் பிரசாதம் படைப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு புது தட்டில் வாங்கி நீங்கள் வந்து நாமம் போட்டுட்டு இதை எடுத்து நீங்கள் அரிசி பொரி மாவை வந்து நீங்கள் அதில் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தி டிஷ் கூட. நீங்கள் சிம்பிளான டிஷ் நினச்சிடாதீங்க. இதில் ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை வந்து நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.